இரண்டு தினங்களுக்கு முன்னாக கோவையிலே ஒரு பெண்ணை ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஆணை அருவாளால் வெட்டி விட்டு அந்த பெண்ணை அப்படியே தூக்கி கொண்டு போகிறார்கள். பத்தொன்பது வயது பெண் அப்படியே தூக்கி கொண்டு போய் மூன்று பேர்கள் மூன்று பேர்கள் பதினோரு மணியிலிருந்து அதிகாலை நாலு மணி வரையிலும் அந்த பெண்ணை சின்ன பின்னமாக்கி அது தப்பித்தோம் பிழைத்தோம் என்று உயிர் ஊசலாடி கொண்டு இன்றைக்கு மருத்துவமனையில் இருக்கிறது. யார் காரணம்? தமிழக காவல்துறை காரணம். யார் காவல்துறை கையில வைத்திருக்கிறார்கள்? தமிழக முதலமைச்சர் அவர்கள் காவல்துறை கையில வச்சிருக்கிறார்கள். மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களை கையில வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது ஆட்சி நடத்துவதெல்லாம், தேர்தலை சந்திப்பதெல்லாம் ஓட்டுக்கு இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று நீ கூறிக்கொண்டு எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும். ஆட்சிக்கு வந்த உடனேயே இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அவர்கள் முதலமைச்சராக்குவதற்கு இன்னைக்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அமைச்சர் இன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சராக கூடிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேட்டி கொடுக்கிறார். ராஜராஜ சோழனுக்கு பிறகு ராஜேந்திர சோழன் ஆட்சி செய்யவில்லை என்று கேட்கிறார். ஆனால் நான் கேட்கிறேன், அது மன்னராட்சி, இது மக்களாட்சி. ஒரு குடும்பம் வாழ வேண்டும், தனி மனிதன் சாக வேண்டுமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் சொன்னார்கள், ஒரு குடும்பம் வாழ்வதா தனி மனிதன் சாவதான்னு புரட்சித்தலைவர் அம்மா ஒரு பாராளுமன்ற தேர்தலிலே பாட்டு பாடியே காட்டினார்கள். இதைதான் மக்கள், நாங்கள் தருமபுரி மாவட்ட மக்களை பார்த்து கேட்கிறோம். தொடர்ந்து எப்படி ஐந்து தொகுதிகள் சட்டமன்ற தொகுதிகளையும் வெற்றி பெற வைத்தீர்களோ, தொடர்ந்து அதே மாதிரி வருகின்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் இந்த தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை வைத்து ரூபா தருவாங்க, வாங்கிடுங்க. பஸ் விடுறம்பாங்க, விட்டாங்க, ஓசி பஸ்ன்னு பேசுறாங்க. பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசுறாங்க. இது மத்திய அமைச்சராக இருந்த ராசா, இன்னொரு அமைச்சர் நாமம் போட்டால் எப்படி அல்லது பட்டை அடித்தால் எப்படி என்று பெண்களை கேவலமாக பேசுகிறார்கள். ஒரு ஆட்சி, பெண்களை அவமதிக்கிற ஆட்சி, விவசாயிகளை அவமதிக்கிற ஆட்சி, தன்னுடைய குடும்ப ஆட்சி விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக ஒட்டுமொத்த தருமபுரி மாவட்ட மக்களையும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.